ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு இன்று செவ்வாய்க்கிழமையோடு வருகின்றது. ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை மகா சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் போகணும், கடன் பிரச்சனை தீரணும்னா தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை இன்று தவறாமல் பின்பற்றுங்க. இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னா அது இந்த சங்கடஹர சதுர்த்தி தாங்க. நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் காணாமல் போகணும்னா மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்தி திதியில, முக்கியமா தேய்பிரையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை நம்ம சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு விநாயகர் பெருமானை நினைத்து இந்த வழிபாட்டு முறையை பண்ணுவோம். யாருடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் இருக்கு, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு, நம்முடைய வாழ்க்கையில அந்த கடன் வந்து விட்டாலே மற்ற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக வர ஆரம்பிச்சிரும். ஆனா இந்த கடன் பிரச்சனையை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முக்கியமா செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாக இருக்கட்டும், பரிகாரமாக இருக்கட்டும், அது எல்லாமே நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதை பற்றி இன்ற பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த சதுர்த்தி திதி இன்றைய தினம் காலையில 10:30 மணிக்கு மேல ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் காலையில 8:30 மணி வரைக்கும் இருக்கு. அதாவது புதன்கிழமை காலையில ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை துர்க்கையம்மன் வழிபாடு, முருகர் வழிபாடு தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. இதனுடன் சேர்த்து இன்று விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி இன்று, அதைத்தான் நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்றோம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிக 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 அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. வருடம் முழுவதும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்த பலனை பெறணும்னா இன்றைய தினம் தவறாமல் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த சதுர்த்தி, சதுர்தசி இந்த தினங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. சாதாரணமாக நம்ம சங்கடஹர சதுர்த்தியில நம்ம வழிபாடு செய்வதை விட மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு சீக்கிரமாக பலனை தரும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து 9 சங்கடஹர சதுர்த்திகள் நீங்க வழிபாடு செய்த பலனை கிடைக்கணும்னா இந்த ஒரே ஒரு மகா சங்கடஹர சதுர்த்தி நாள்ல நீங்க வழிபாடு செய்யலாம். இதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 அப்படின்ற எண்ணிக்கையில நீங்க செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த இலையை இன்றைய தினம் தவறாமல் பயன்படுத்தணுங்க. இந்த செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. வீட்டுல விநாயகருடைய படம் இருந்தால் நீங்க நல்லா துடைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க, பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்தது மிகவும் முக்கியமாக விக்கிரகம் வைத்திருக்கீங்கன்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இன்றைய தினம் நீங்க தவறாமல் பண்ணுங்க. இந்த செம்பருத்தி இலை அப்படின்றது விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு இலைங்க. இந்த இலையை வைத்து தான் இன்றைய தினம் நம்ம ஒரு வழிபாட்டு முறையை பண்ண போறோம். முக்கியமா இன்று விநாயகரை மஞ்சள்ல பிடித்து நீங்க வைக்கணும். மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். மகா sangadaharasadurthi பூஜை மாலை நேரத்துல தான் வீட்டுல நம்ம பண்ணணும். விநாயகர் பெருமானுக்கு பால், தயிர், தேன், நெய் இது எல்லாமே அபிஷேகம் செய்யணும். ஒருவேளை வீட்டுல விநாயகருடைய சிலை இல்லைன்னா கோவிலுக்கு சென்று நீங்க இந்த வழிபாட்டு முறையை நீங்க விநாயகர் பெருமானுக்கு தவறாமல் தரலாங்க. 108கள் போற்றி சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணணும். ஓம் விக்னேஸ்வராய நமக, அப்படி இல்லைன்னா ஓம் விநாயகராய நமக 108 முறை சொல்லுங்க. அதிகபட்சம் குறைந்தபட்சம் 9 முறை சொல்லுங்க. அடுத்தது நெய்வேத்தியமாக வெல்லம் கலந்த இனிப்புகளை நீங்க நெய்வேத்தியமாக வைக்கணுங்க. இப்படி நீங்க வைக்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். முடிந்தால் பூரண கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், சுண்டல் இதையும் வைத்து கற்பூர தீப ஆரத்தனைகள் எல்லாமே நீங்க காமிக்கலாம். கடன் பிரச்சனை முற்றிலுமா தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் இந்த 5 செம்பருத்தி இலைகளை எடுக்க சொல்லியிருக்கேன் பாருங்க. இந்த 5 இலைகளையும் வந்து நீங்க தட்டுல வரிசையாக ஒரு வட்டமாக நீங்க அடிக்கோங்க. அதற்கு மேல நீங்க ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இதை விநாயகர் பெருமான் படத்திற்கு முன்பாக வச்சுக்கோங்க. அதற்கு மேல சிறிதளவு மல்லிப்பூக்கள்லாம் போட்டுக்கோங்க. என்ன வாசனையான மலர்கள் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இதை விநாயகர் பெருமானுடைய பாதத்துல வைத்து இன்றைய தினம் நீங்க வேண்டுதல் வைக்கணும். கஷ்டங்கள் அனைத்தும் தவிடுபடியா ஆகணும், கடன் தொல்லைகள் தீரணும் அப்படின்னு மனதார விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் ராகு கால வேலையில 3 மணிலிருந்து 4:30 மணிக்குள்ள நீங்க துர்கை அம்மன் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். துர்கையை மனதார நினைத்து பிரார்த்தனை வைத்து வேண்டுதல்கள் எல்லாமே வைக்கும் பொழுது கண்டிப்பாக துர்கை அம்மனுடைய அருளால அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்று ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை. வேலைக்கு போறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் இந்த தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரத்துல தான் பண்ணணும். sangadaharasadurthi வழிபாடே பொதுவாக சந்திர தரிசனம் மாலை நேரத்துல செய்துட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுவோம். அதனால நான் சொன்ன தீபத்தை நீங்க கோவில்கள்லயும் ஏற்றலாம். கோவில்ல 2 தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மனதார உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது விநாயகர் பெருமானுடைய பார்வை உங்கள் மீது படும். கஷ்டங்கள் தீரும், கடன் தீரும், நோய் நொடிகள் நீங்கும், குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க, அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி சகல சம்பத்துக்களும் ஏற்படும். அதனால இன்றைய தினம் அனைவரும் தவறாமல் விநாயகர் வழிபாடு செய்து வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை பெற வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.